அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து BBC ஆனந்தி அக்கா, அதாவது நம்ம தேசிய தலைவரை முதல் முதலாக BBC சார்பாக நேர்காணல் எடுத்தவங்க தான் BBC ஆனந்தி அக்கா. ஆனந்தி அக்காவை வந்து நான் லண்டனில் சந்தித்தேன். போர்க்களத்தில் ஒரு பூ படத்தை திரையிடுறதுக்காக முயற்சி பண்ணி நான் லண்டன் போனேன். அந்த சமயத்தில் நீதின்ற நண்பர் தான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தார். நீதி வந்து BBC ஆனந்தி அக்காவையும் அந்த படத்தை பார்க்கறதுக்காக வர வச்சிருந்தார். அக்கா வந்து பார்த்தாங்க படத்தை. படம் பார்க்கும்போது தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெரிய ஆறுதலாக இருந்தது. அவங்க அந்த படத்தை பற்றி, அங்கே நடந்த சம்பவங்களை பற்றி, நான் எப்படி அதை வந்து அந்த கதையை, உண்மை சம்பவத்தை எடுத்து காட்டியிருக்கிறேன்றத ரொம்ப ஆழமாக, அதாவது அவங்க கண் முன்னால் பார்த்த மாதிரி அந்த விஷயங்களை நான் கொண்டு வந்ததாக சொன்னது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அக்கா அது மட்டும் இல்லை, இந்த படத்தை வந்து மற்றவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசினாங்க. அதை பற்றி ஒரு பதிவும் கொடுத்துருக்குறாங்க. அந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம்.
நான் இந்த படத்தை பார்க்க முன் என்னுடைய நண்பர்கள் கூட இதை பார்க்காதீங்கன்னு சொன்னாங்க. நான் இல்லை, நான் பார்ப்பதும் பார்க்காததும் என்னுடைய விருப்பம் என்றுட்டு நான் வந்து பார்த்தேன். நான் பார்த்து இந்த படம் எனக்கு என்ன காட்டினது என்றால் தமிழனுடைய வீரத்தையும் தமிழனுடைய பண்பாட்டையும் தமிழன் செய்த தியாகத்தையும் அவன் பட்டுக்கொண்டு இருக்கிற துன்பங்களையும் எனக்கு துல்லியமாக எடுத்து காட்டிச்சது. ஆனால் ஏன் இதற்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்று எனக்கு உண்மையில் புரியவில்லை. என்னை நெகிழச் செய்த படம் அது, என்னை அழ வைத்த படம். நான் அந்த படம் மூடைக்குள்ள நான் அழுதேன். நான் மிகவும் நன்றாக இந்த படத்தை எடுத்திருக்கிறார் கணேசன். அவருக்கு எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும்.
அப்படிப்பட்ட அந்த அக்கா இன்னைக்கு உயிரோடு இல்லை. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். அக்காவுடைய துணிச்சல், தைரியமாக ஈழத்துக்கு போய் தலைவரை சந்தித்து பல கேள்விகளை முன்னெடுக்கும் போது தலைவர் வந்து ஒளிமறைவு இல்லாமல் நம்முடைய இயக்கத்தை பற்றியும் தலைமை பற்றியும் அவங்க எடுக்கிற செயல்கள், முன்னெடுக்கிற செயல்கள் பற்றியும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்ததை அவங்க பதிவாக போட்டிருந்தாங்க. அந்த பதிவை நீங்கள் இப்போ கூட இணையத்தில் பார்க்கலாம். எனக்கு BBC ஆனந்தி அக்கா ரொம்ப ஆதரவான இருந்தாங்க. என்னுடைய படம் வெளிவரதுக்காக பேராதரவு கொடுத்தாங்கன்றதான் உண்மை. அவங்களுடைய குடும்பத்தாரும் இந்த படத்தை வந்து பார்த்தாங்க. இன்றைக்கி BBC ஆனந்தி அக்கா நம்ம கூட இல்லை. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அவங்களுடைய புகழும் பதிவும் தமிழும் இருக்கும் வரை இருக்கும். கர்நாடக தமிழர் சார்பாகவும் உலகத்தில் உள்ள தமிழர் சார்பாகவும் BBC ஆனந்தி அக்காவுக்கு எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.